ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன். ஒரு பெரிய கடல்ல நிறைய அழகழகான மீன்கள் இருந்துச்சு. அதுல ஒரு கிளவுன் ஃபிஷ் குடும்பமும் இருந்தது. ஒரு அப்பா மீன், அம்மா மீன், அப்புறம் அவங்களோட குட்டி மீன். அந்த குட்டி மீனோட பேரு கதிர். அவன் ஒரு கியூட்டான குட்டி மீன். இன்னைக்கு நம்ம அவனோட கதையை தான் பார்க்க போறோம். அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிட என்ன இருக்கு?
வா கதிர், நம்ம போய் புழு, எறா இல்லாட்டி வேற ஏதோ சின்ன மீன் கிடைக்குதான்னு நம்ம பாப்போம்.
அம்மா அம்மா, அங்க பாருங்க, ஒரு புழு. நல்ல உணவு கிடைத்து விட்டது அம்மா. நான் போய் அதை பிடிக்கட்டுமா?
சற்று பொறு செல்லமே, இந்த மாதிரி ஒரு புழுவை நான் இந்த கடல்ல பார்த்ததே இல்ல. வா, பக்கத்துல போய் பாப்போம்.
அம்மா அம்மா, அந்த புழு எதுலயோ மாட்டிக்கொண்டிருக்கிறது அம்மா.
ஆமா, இது பேர் தான் தூண்டில். நம்ம இதை கவனிக்காம பிடிச்சிருந்தோம்னா நம்ம இதுல மாட்டி இருந்திருப்போம்.
இனி உங்களை போலவே நானும் கவனமா இருப்பேன் அம்மா. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? பெரியோரை துணை கொள். அதாவது பெரியவங்க சொல்றதை கேட்டு நம்ம நடந்துக்கிட்டா நம்ம பாதுகாப்பா இருப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டி கதை உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் பார்ப்போம் படிப்போம்க்கு subscribe பண்ணுங்க.